போன இன்டர்வியூ நம்ம ஆறு மாதத்துக்கு முன்னாடி கொடுத்துருந்தோம். அதுலேருந்து இந்த ஆறு மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கம்பேக் கொடுத்து நல்லாவே நம்ம வந்து ஃபார்மிங் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம ஒரு ஃபார்ம்லாம் வச்சுருக்கோம், உங்களுக்கே தெரியும், டுவெண்ட்டி ஃபைவ் செவன்ட்டி ஃபைவ்னு சொல்லிட்டு. மேக்சிமங்க அந்த பால் ஊட்டிட்டு இருக்க குட்டி இதெல்லாம் சத்தியமாக வாங்கிட மாட்டேன்.
ஆ. ஓகே.
மக்காசோளத்தை வந்து ரெண்டு மூணுமா உடச்சி ப்ளஸ் பருத்தி விதையை ஆட் பண்ணி அப்படியே ராவாவே கொடுத்துருவோம். நம்ம ஒரு ஆட்டுக்குட்டிக்கு ஐநூறுரூவா செலவு பண்ணோம்னா கிட்டத்தட்ட அதிகபட்சம் ஆறுலேருந்து ஒம்பது மாதங்கள் தான் ஆடு வளர்ப்பேன்.
ஓகே. ம்.
நீங்கள் எவ்வளோ வேணாலும் பணம் வச்சுருந்துக்கலாம், ஆனால் உள்ளே வந்து ஏமாந்து போகிறவங்க அதிகமான பேர்.
ம்.
எனக்கு வெற்றிகரமாக நாலு வருஷம் எனக்கு ரன் பண்ணதுக்கான காரணம் வந்து
பிரதர் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் கார்த்தி, நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ஓகே ஓகே, நானும் சூப்பராக இருக்கேன். ஒரு ஆறு மாதம், கிட்டத்தட்ட ஆறு மாதம் கழித்து மீண்டும் நம்ம சேனலில் வந்து உங்களை இன்டர்வியூ பண்ணுறது மகிழ்ச்சி. பல பேருக்கு இப்போ உங்களை அறிமுகமாயிருக்கும், ஏன்னா அந்த அளவுக்கு நீங்கள் இப்போ ரீச் ஆயிருக்கீங்க பல இடத்துல.
Thank you.
இருந்தாலும் சில பேர் புதுசாக பார்க்குறவங்க வந்து உங்களோட அறிமுகம் தெரிஞ்சிருக்க தெரிஞ்சிருக்காது. அதனால் மீண்டும் உங்களை பற்றி ஒரு சிறிய அறிமுகம் நம்ம சேனல் கொடுக்கும்.
ஓகே, என் பேர் சதீஷ்குமார், எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும்.
ஓகே.
நான் வந்து தமிழக காவல்துறையில் சுமார் ஒரு பத்து ஆண்டு காலம் வேலை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நான் ஜாபை ரிசைன் பண்ணிவிட்டு ஒரு ஜிம்மு, தஞ்சாவூரில் பெரிய ஜிம் வச்சு ரன் பண்ணுறேன், பவர் ஸ்மேக்னு சொல்லிட்டு.
ம். ஓகே
ஒன் மோர் பார்த்தீங்கன்னா இங்கே ஆட்டுப்பண்ணை வந்து சிவம் கோட் ஃபார்ம்னு சொல்லிட்டு ரன் பண்ணிகிட்டு இருக்கேன்.
ஓகே
ரெண்டுமே வந்து சைமல்டேனியஸாக வந்து டைம் அலாட் பண்ணி ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன் நான்.
ஓகே ஓகே பிரதர். இந்த ஆடு வளர்ப்புல ஒரு ஆர்வம் உங்களுக்கு எப்படி வந்துச்சு பிரதர்?
இல்லை, நிறையா தடவை சொன்னது தான்.
ஆமாம்.
அது ஆர்வம்னு பார்த்தீங்கன்னா நம்ம போலீஸ்லேருந்து வந்ததுக்கான காரணம் வந்து வேலை பார்க்க பயந்துட்டு கிடையாது, சம்பளம் எனக்கு பத்தாம காரணத்தினால தான் நான் போலீஸை விட்டே நான் வெளியில் வந்தது.
ஓகே
வந்துட்டு ஒரு பெருசாக சக்ஸஸ் பண்ணணும், ஒரு ஃபார்மிங்கில் சக்ஸஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சி நம்ம வந்து வந்தோம்.
ஓகே.
கண்டிப்பாக அதை வந்து நம்ம நினச்சது மாதிரியே சக்ஸஸ் பண்ணியாச்சு.
பண்ணியாச்சு.
ஆமாம், நம்ம போன இன்டர்வியூவில் கூட நம்ம சொல்லியிருப்போம்.
ஓகே.
போன இன்டர்வியூ நம்ம ஆறு மாதத்துக்கு முன்னாடி கொடுத்துருந்தோம். அதுலேருந்து இந்த ஆறு மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கம்பேக் கொடுத்து நல்லாவே நம்ம வந்து ஃபார்மிங் பண்ணிகிட்டு இருக்கோம். நம்ம
ஓகே பிரதர். இது இது நம்ம பண்ண ஆரம்பித்து எத்தனை வருடங்கள் பிரதர் ஆகுது?
கிட்டத்தட்ட ஒரு ஃபோர் இயர்ஸ் ஆல்மோஸ்ட் கம்ப்ளீட் ஆக போகுது.
ஓகே. இப்போ உங்கள் பண்ணையில் என்னென்னமான வளர்ச்சிகள்லாம் நடந்திருக்கு பார்ப்போமா பிரதர்?
கண்டிப்பாக
பிரதர், இப்போ நம்மக்கிட்ட என்னென்ன ப்ரீடு பண்ணிட்டு இருக்கீங்க அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள். அதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு கேள்வி இருக்குது. லாஸ்ட் டைம் வரும்போது பார்த்தீங்கன்னா ஆடுகள் எண்ணிக்கை அதிகமாக இருந்துச்சு, இப்போ க ஆடுகள் எண்ணிக்கை வந்து கம்மியாக இருக்குது.
நம்ம லாஸ்ட் பேட்ச் எல்லாமே, லாஸ்ட் இன்டர்வியூ எடுத்த இந்த பேட்ச் எல்லாமே கிளியர் பண்ணியாச்சு.
ஓகே.
இப்போ அடுத்த பேட்ச் வந்து இறக்கியிருக்கேன் நான்.
ஓ, அடுத்த சேல்ஸ். ஆ, Okay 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 okay.
ஆ
இப்போ இதுலேருந்து அடுத்த சேல்ஸ்க்கு இது ரெடியாக பண்ணிவிடுவோம்.
ஆமாம், அடுத்த சேல்ஸுக்கு நான் இதுலேருந்து தான் நான் ரெடி பண்ணி ஆகணும்.
அப்போது ஒரு பேட்ச் நீங்கள் சேல்ஸ் பண்ணிட்டீங்க.
ஏ கண்டிப்பாக ஒரு பேட்ச் வந்து கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சு நமக்கு.
அதோ ஓகே ப்ரோ, அதோட விற்பனை எப்படி பண்ணீங்க, என்ன மாதிரி இதெல்லாம் யூஸ் பண்ணீங்கிறத இப்போ பின்னாடி பார்ப்போம், சேல்ஸில் பார்ப்போம்.
ஆ கண்டிப்பாக பார்க்கலாம்.
இப்போ நம்மள்ட்ட என்ன ப்ரீட் பிரதர் இருக்குது?
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பெரும்பான்மையாக வச்சிருக்கிறது சேலம் கருப்பாடுகள், தூத்துக்குடி கொடியாடுகள், கொஞ்சம் ஒரு டெஸ்ட் பண்ணுறதுக்காண்டி நான் வந்து தலைச்சேரியும் போயரும் வாங்கிட்டு வந்தேன்.
ஓகே ஓகே ம் ம் ஆ
எனக்கு அது ஒன்றும் பெரிய சக்ஸஸாக தெரியலை.
ஓகே.
ஸோ அதனால நம்முடைய நாட்டாடுகளே வந்து நான் டெஸ்ட் பண்ணதில் அதுதான் பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ப்ரீடு மட்டும் நான் வளர்த்துக்கிட்டு இருக்கேன்.
ஆ இப்போ இப்போ ஒரு பேட்ச் வந்து நீங்கள் புதுசாக இறக்கிருக்கீங்க, இதை வந்து எப்படி தேர்வு பண்ணுறீங்க?
ம்
நேராக சந்தையில் போய் வாங்குறீங்களா, இல்லை எப்படி இதை கொண்டு வந்தீங்க? அதை பற்றி சொல்லுங்க.
ரெண்டு டைப் ஆஃப் நான் வந்து ஆடு வாங்குறேன்.
ம்
ஒன்று வந்து நான் சந்தையில் போயிட்டு அங்கே இருக்க டேரெக்டாக விவசாயிகள்கிட்டேருந்து எடுக்கிறது ஒன்று.
ம் ஓகே. ம்
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா என்னுடைய நன் நம்பிக்கைக்குரிய நண்பர்கள் ஒரு ரெண்டு மூணு பேர் இருக்காங்க, அவங்கள்ட்டேருந்து ஆடு வாங்குறது.
ம் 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 வாங்குறது ஒரு டைம் வாங்கிறது நல்லா இருக்குன்னு தெரிஞ்ச பிறகு ரெகுலராக ஆர்டர்.
இந்த ரெண்டு டைப்பு. ஆ எஸ், அவங்கள்ட்ட ஒன் டைம் வாங்குறேன், நான் சாட்டிஸ்பேக்ஷன் ஆகுறேன் ஃபர்ஸ்ட்டு.
ம்
ஆகும்போது அவங்கள்ட்டேருந்து நான் ரிப்பீட்டடாக ஆடு எடுக்கிறேன்.
ம் ம்
எனக்கு டைம் கிடச்சிச்சின்னா நான் போய் எடுத்துட்டு வர்றது, டைம் இல்லைன்னா இவங்கள்ட்டேருந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கிறது.
ம் ம்
நம்ம ஒரு ஃபார்முலா வச்சுருக்கோம், உங்களுக்கே தெரியும், டுவெண்ட்டி ஃபைவ் செவன்ட்டி ஃபைவ்னு சொல்லிட்டு.
ம் ம்
இப்போ ஒரு நூறு ஆடு வளர்க்குறோம் அப்படின்னா இருபத்தஞ்சு சதவீதம் வந்து தாயாடுகள், எழுபத்தஞ்சு சதவீதம் வந்து கிடாய் ஆடுகள் வச்சுருக்கோம் நம்ம.
ம் ஓகே ஓகே.
இதுதான் நம்மளுடைய ஃபார்முலா. ஸோ அந்த ரேஷியோவில் தான் இப்போதைக்கு நம்மள்கிட்ட இருக்கு.
எந்த ஸ்டேஜ்லேருந்து பிரதர் எடுப்பீங்க நீங்கள்?
நான் மேக்சிமங்க அந்த பால் ஊட்டிட்டு இருக்க குட்டி இதெல்லாம் சத்தியமாக வாங்கிட மாட்டேன்.
ஆ ஓகே.
தாயாடு வாங்கினாலும் அது சினை பருவத்தில் இருக்கணும்.
ம்
ஐ மீன் வந்தோன்னே குட்டி போடணும், இல்லைன்னா குட்டி போட்ட ஆடு.
ம் ஓகே.
ஏன்னா நீங்கள் ஒரு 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 பொட்டை குட்டி வாங்கிட்டு வந்து அது ஒரு வருஷம் வந்து வளர்ந்து அது அதுக்கப்புறம் ஆறு மாதம் சினையாகி அந்த குட்டி போட்டு அதுக்கப்புறம் ஒரு வருஷம் விற்கணுன்றதெல்லாம் வேஸ்ட் ஆஃப் டைம் நம்மளை பொறுத்த வரைக்கும்.
ம் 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 ஓகே.
நம்ம அதை பெருசாக பண்ணுறது கிடையாது. குட்டி போட்ட ஆடுகள் இல்லை சினை பருவத்தில் குட்டி போடுற மாதிரி இருக்கிற ஆடுகளை மட்டும்தான் நம்ம வாங்கி வாங்கி ஆடு தாயாட்டில் வாங்கி வளர்க்குறது.
ம் ம் ம்
அதர் தான் பார்த்தீங்க அப்படின்னா கிடாய் குட்டிகள் வந்து வாங்கும்போது மினிமம் நாலுலேருந்து ஐந்து மாத குட்டிகள் தான் வாங்குவோம்.
ம் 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 ம்
அதுக்கு கீழே நம்ம வாங்க மாட்டோம். அதுக்கு கீழே நம்ம வாங்கும் பொழுது நம்ம சீதோஷ நிலையை வந்து அதால் அக்செப்ட் பண்ண முடியலை.
பண்ணிக்க முடியும்.
எனக்கு வந்து பர்சனலாக எனக்கு வந்து சில இறப்புகள் ஆகுது.
ம் ம் ம்
அதனால முதலுக்கே மோசம் வந்துருமேன்னு சொல்லிட்டு நாம் வந்து நான்கு ப்ளஸ் நாலு அல்லது ஐந்து மாத குட்டிகளாக மட்டுமே தான் வாங்குறது.
ம் ம்
இங்கே பாருங்க, இப்போ இந்த குட்டி பார்த்தீங்கன்னா
ம் ம் ம்
கிட்டத்தட்ட ஒரு ஐந்து ஐந்து மாத குட்டிகளாக இருக்கும்.
ம் ம் ம்
நம்ம வாங்கும் போதே இந்த மாதிரி குட்டிகள் தான் வாங்குறது.
ஓகே
அது ஒரு வருஷத்துக்குள்ளேயே நம்ம வந்து சேல்ஸ் பண்ணிடுறது. ஒரு ஆறு மாத ஆடுகளாக வாங்குறது, அடுத்த ஆறு மாதங்கள்ல அதை சேல் பண்ணிடுறது.
ஓகே. ம்
ஸோ அதுதான் நம்மளுடைய ஃபார்முலா.
ஓகே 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 இது இப்போ நான் லாஸ்ட் டைம் வரும்போது பார்த்தீங்கன்னா பின்னாடி பேக் சைடில் ஒரு ஷெட்டு தெரியுது பார்த்தீங்கன்னா, அந்த இடத்துல மட்டும் ஆடுகள் இருந்துச்சு. ப்ளஸ் இந்த சைடில் ஒரு இடம் ஸ்பேஸ் கொடுத்துருப்பீங்க. இது புதுசாக பார்க்கணும் தெரியாது, அதை பற்றி கொஞ்சம் சொல்லிடுங்க பிரதர்.
பொதுவாகவே ஒரு ஆட்டு பண்ணை வைக்கிற பிகினர் வந்து ஆ
இது ரொம்ப சிம்பிளாக இருக்குது. ரொம்ப ரொம்ப ஷெட்டெல்லாம் இல்லாமல் ரொம்ப சிம்பிளாக கீழே விட்டு தான் வளர்க்குறீங்க. நிறைய பேர் ஷெட்டு போடலாம் வளர்க்கணும்னு நினச்சிட்டு இருக்கேன். அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
இல்லை நமக்கு வந்து இந்த பரன்மேல் ஆடு பிடிக்காத கான்செப்ட்.
ஆ
ஏன்னு கேட்டிங்கன்னா அதில் வந்து ஒரு பெரிய ஸ்கேம் நடக்குது.
ஓகே.
அதில் போயிட்டு ஒரு அஞ்சு லட்ச ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு நம்ம தரையிலேயே சாதாரணமாக வளர்க்குறது தான் நம்மளுடைய கான்செப்ட் ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா.
ம் ம் ம்
ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு புதுசாக வர பிகினர் வந்து ஒரு ஷெட்டு எப்படி போடுறோம்னா என்றைக்குமே கிழக்கு மேற்கா போடணும், வடக்கு தெற்கா போடவே கூடாது.
ம் ம். ஓகே.
கிழக்கு மேற்கா போடும்போது சன்லைட் வந்து அதிகமாக வந்து நம்மளுடைய கால்நடைகள் மேலே படாது.
ம். ம்.
ஸோ அதனால கிழக்கு மேற்கா தான் நம்ம ஷெட்டு எப்போதுமே போடணும்.
ம்.
பரண்மேல் ஆடுன்றது பெரும் பெரும் பணக்காரங்கள் போடுறாங்க, கமர்ஷியலாக உள்ளவங்க போடுறாங்க.
ம்.
நம்மளை மாதிரி உள்ளவங்களுக்கு தேவையில்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து ஃபீல்டு ஒர்க்கு நல்லா பார்க்குறோம், நம்மளே கூட்டுறோம், ஆள் வச்சு கூட்டுறோம், வீட்டில் அப்பா அம்மா வந்து ஒர்க் பண்ணுறாங்க, நம்ம ஒர்க் பண்ணுறோம்.
ம். ம்.
ஸோ ஃபீல்டு ஒர்க்கு நம்மளே பார்க்க லேபர் ஜீரோ லேபர் அப்படின்றதுனால நம்ம கீழேயே தான் நம்ம வந்து வளர்த்துட்டு இருக்கோம்.
ம்.
வளர்ச்சி எனக்கு ஒன்றும் பெருசாலாம் தெரியல, நல்லாவே இருக்குது.
ஆ.
பரண்மேல் வளர்க்குறத விட கீழே வளர்க்குறது தான் பெட்டராக இருக்குது.
ஓகே. இப்போ உங்களை மாதிரி பண்ணுறவங்களுக்கு இது ஓகே தான், போதுமானது தான் இது.
கண்டிப்பாக போதுமானது. நீங்கள் பரண்மேல் வளர்த்து ரொம்ப கம்ஃபர்ட்.
ஓகே, எல்லாமே கம்ஃபர்ட்டாக தான் இருக்குது.
நீங்கள் பரண்மேல் வளர்த்து ஒரு அஞ்சு லட்ச ரூபா செலவு பண்ணுறத அஞ்சு லட்ச ரூபா ஆட்டில் முதலீடாக போட்டிங்கன்னா ஒரு வருஷத்துல இன்ட்டு த்ரீ டைம்ஸ் எடுத்துகிட்டு போயிடலாம்ல.
ம். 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 கண்டிப்பாக. லாஸ்ட் இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் தீவனங்கள் பற்றி நிறையா சொல்லியிருந்தீங்க.
ம்
அது பல பேருக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு, நிறையா பேருக்கு ரீச் ஆகிருக்கும். பட் திருப்பியும் சொல்லுங்கள், இப்போ நம்ம வந்து ஆடுங்களுக்கு என்னென்ன மாதிரியான தீவனம் கொடுத்துட்டு இருக்கோம்? அடர் தீவனம், பசுந்தீவனம், அதை பற்றி சொல்லுங்கள்.
ஃபார்மில் பார்த்தீங்கன்னா நம்ம பசுந்தீவனங்கள் நிறையா கொடுத்துட்ருக்கோம்.
ம்.
அதில் பயிர் வகை, மர வகை,
ம்.
பில் வகை மூணு. அதை வந்து தனி வீடியோவாக நம்ம வந்து பார்க்கலாம்.
ம். ஓகே, ஏன்னா நிறையா இருக்கும்.
அதர் நிறைய இருக்குது. அது அதுவே ஒரு பெரிய கண்டென்ட்டு.
ம்.
நம்ம இங்கே இன்சைட் the form வந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா பசுந்தீவனங்களை தவிர்த்து உலர் தீவனங்கள் வந்து காஞ்ச சோளத்தட்டை, கடலை கொடி கொடுத்துட்ருக்கோம்.
ம். ம். ம்.
அடர் தீவனம் வந்து பார்த்தீங்கன்னா மக்கா சோளம் இருக்குது பார்த்தீங்களா, மக்கா சோளமும் பருத்தி விதையும்.
ம். ம். ம்.
மக்கா சோளத்தை வந்து ரெண்டு மூணுமா உடச்சி ப்ளஸ் பருத்தி விதையை ஆட் பண்ணி அப்படியே ராவாவே கொடுத்துருவோம் நம்ம.
ம். ஓகே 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 ஓகே.
எதுவும் ஊற வைக்க மாட்டோம், அப்படியே ராவாவே கொடுத்துருவோம் நம்ம.
இது நல்லா இருக்குது, நியூட்ரிஷனாக இருக்குது எல்லாம்.
ஆனால் நல்ல நியூட்ரிஷன். நீங்கள் அதை ராவாக சாப்பிடும்போது தான் நியூட்ரிஷன்.
இது வந்து அந்த கறிக்கு வந்து நல்லாயிருக்கும் அது.
ஆமாம், உங்களுக்கு க்ரௌத் வந்து ஆடு வந்து ரொம்ப ஷைனிங்காக இருக்கும்.
ம். ஓகே ஓகே.
ஆடு வந்து ரொம்ப ஷைனிங்காக இருக்கும்.
ம்.
நல்லா குவாலிட்டி ஆஃப் மசில், அதோட கறி வந்து நல்லா குவாலிட்டியாக இருக்கும்.
ஓகே ஓகே. அது ரிசல்ட் பார்க்க முடியுது நம்மளுக்கு கொடுத்து.
ஏன் நல்லாவே கண்கூடா மாசத்துக்கு மூன்றரை கிலோவுக்கு மேலே நாலு கிலோ கிட்டத்தட்ட வெயிட்ல வெயிட் கெயின் ஆகுதுல்ல, அதை வச்சே தெரிஞ்சுக்கலாம்ல.
Okay okay okay. So every month நம்ம செக் பண்ணிடுறோம் அது.
ஆமாம், எவ்ரி மந்த் மந்த் வந்து ஒரு ஆடு வந்து எவ்வளோ வெயிட் ஏறுது அப்படின்றத நம்ம ஃபிசிக்கலாக நம்ம செக் பண்ணுறோம்.
ஓகே
செக் பண்ணுறதுனால தான் ஃபார்ம் சக்ஸஸ்ஃபுல்லாக போகுது.
ஓகே பிரதர். இது காஸ்ட் வைஸ் ரொம்ப கம்மியாக இருக்கா, அது எப்படி பிரதர் இது?
இல்லை, மக்காசோளம் கிலோ இருபது ரூபா தானே.
ம் ம் ம்.
நீங்கள் கிலோ இருபது ரூபா, ஒரு நாளைக்கு ஒரு ஆட்டுக்குட்டிக்கு நம்ம கொடுக்க போகிறது வெறும் முந்நூறு கிராம் தான்.
ம். ம் ம் ம்.
பருத்தி விதை வந்து நம்ம லாட்டு மொத்தமாக எடுத்தோம், அதுவே கிலோ முப்பது ரூபாய் தான் எடுத்தோம்.
ம்.
அது வந்து ஒரு நூறு கிராம் நூறு கிராம் தானே ஆட் பண்ணுறோம்.
ம் ம் ம். ஓகே ஓகே.
அதனால பெரிய காஸ்ட் கிடையாது. ஒரு மாதத்துக்கு ஒரு ஆட்டுக்குட்டிக்கு நம்ம ஒரு ஐநூறுரூவா செலவு பண்ணோம் அப்படின்னா கன்ஃபார்மாக ஆயிரத்தி ஐநூறுரூவா வருமானம்.
ஆ.
அதில் ஒன்றும் மாற்றமே கிடையாது.
ஓகே ஓகே ஓகே. ஒரு ஆயிரத்து குட்டிக்கு ஐநூறுரூவா வீதம் வச்சா ஆயிரத்தி ஐநூறுரூவா லாபம்.
ஆமாம், கன்ஃபார்மாக நீங்கள் ஐநூறுரூவா செலவு பண்ணலன்னா ஐநூறுரூவா கூட வருமானம் கிடையாது.
ம்.
ஒரு ஆட்டுக்குட்டிக்கு ஐநூறுரூவா செலவு பண்ணோம்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறுரூவா வருமானம்.
ஓகே, ஆஸ் யூஷுவல் பார்த்தீங்கன்னா இப்போ தீவன மேலாண்மைக்கு என்ன நம்ம பண்ணிட்டீங்கன்னு சொன்னீங்க. நம்ம அது பசுந்தீவனம் தனியாக பார்ப்போம் நம்ம பதிவுகள். இப்போ வந்து நோய் மேலாண்மைக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்க? இப்போ ஆறு மாதங்கள் இடைவெளி இருந்துச்சு, இந்த இடைவெளியில் நீங்கள் எதுவும் எதுவும் ஃபேஸ் பண்ணீங்களா?
ஆக்சுவலாக ஒரு ஃபார்மில் வந்து நோய் மேலாண்மை முக்கியமானது.
ம்.
நான் என்னுடைய ஃபார்மில் நான் அப்படி ஒன்றும் ஃபேஸ் பண்ணவே இல்லை.
ம் ம்
ஏன்னு கேட்டிங்கன்னா ஒன்றும் பெரிய இறப்பு விதம் இல்லை.
ம்
நம்ம நம்ம ஒரு நம்ம எப்படியோ அதே மாதிரி தான் கால்நடைகளும் அப்படிதான்.
ம் ம் ஓகே.
அதிகபட்சம் சளி காய்ச்சல் இந்த மாதிரி வரும்.
ம்
அதுக்கு பேசிக் மெடிசன் வந்து நம்ம வந்து வெட்டினரி ஹாஸ்பிட்டலில் வாங்கி நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கோம்.
ம்
பேசிக்காக ஆடு சில ஆடுகள் கழியும்.
ம் ஓகே
கழிச்சலுக்கு கழிச்சல்ல இரண்டு விதமான கழிச்சல் இருக்கு.
ஓகே.
ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா அடர் தீவனம் சாப்பிட்டு செரி அந்த ஃபுட்டு செரிக்காம வர்ற கழிச்சல், அதுக்கு வந்து செரிமான மருந்து கொடுத்து கழிச்சல் மருந்து கொடுக்கணும்.
ம் ஓகே. சரி. Okay okay okay.
இன்னொன்று வந்து பசுந்தீவனங்கள் சாப்பிட்டுட்டு கழியிறது, அதுக்கு வந்து செரிமான மருந்து கொடுக்க தேவையில்ல, கழிச்சல் மருந்து கொடுத்தா போதும்.
ம் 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 ஓகே. இது கொஞ்சம் தெளிவாக இருக்கணும்.
ஆனா இதை வந்து மாத்தி நீங்க கொடுத்தீங்கன்னா ஆட்டுக்குட்டிக்கு இறப்பு ஏற்படும்.
ம்
ஸோ இது ஒன்று மட்டும் நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணிட்டா போதும்.
ம் ம்
மற்றபடி ரெண்டு மாதத்துக்கு ஒரு முறை ஜென்ரலா வந்து குடல் புழு நீக்கம், குடல் புழு நீக்கம் பண்ணணும்னு அவசியமே கிடையாதுங்க.
ம் ஓகே.
அது வந்து எல்லாரும் ஜென்ரலாக சொல்லிட்டு இருக்காங்க பண்ணணும் பண்ணணும்னு சொல்லிட்டு, அப்படி ஒன்றும் அவசியம் கிடையாது.
ம்
ஒரு ஆடை பார்க்கும்போதே தெரியும் அது வந்து வழக்கமான அளவுக்கு ஒரு மாதத்துல வெயிட் கெயின் ஆகலை, ரொம்ப சோவையா இருக்கு, அதனுடைய முதுகு எலும்பு பகுதிகள் வந்து ஆஹ் கொழுப்பு தசை இல்லாம அந்த எலும்பு மட்டும் தெரியுது, இப்படி பிடிச்சி வைப்பாங்க ஆட்டுக்குட்டியை, அந்த மாதிரி இருக்கு அப்படின்னா மட்டும்தான் குடல் புழு நீக்கம் பண்ணணும்.
ம் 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 ஆமாம் ஆமாம். ம்
இல்லைன்னா கண்டிப்பா பண்ணணும் அவசியம் கிடையாது.
ஓகே.
பிபிஆர் ஊசி ஒன்று போடுவாங்க.
ஆ
என்னைய கேட்டால் நான் என்னுடைய ஃபார்ம்ல பெரும்பாலும் போட்டது கிடையாது.
ஓகே.
ஆனால் சில பேர் சேஃப்டிக்காண்டி போட்டுக்கிறாங்க, ஒன்றும் தப்பு கிடையாது.
ம் ம்
நம்மள்ட்ட இருக்கிற ஆடுகள் வந்து ரொம்ப, நான் ஒரு ஒரு பேட்ச் எடுக்கிறேன், அந்த பேட்சை வந்து செப்பரேட்டாக நான் வந்து வச்சிருவேன், தனியாக வச்சிருவேன்.
ஓகே
ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு மித்த ஆடு கூட சேர்க்க மாட்டேன்.
ஓகே.
அந்த பதினஞ்சு நாளைக்கு அப்புறம் வந்து மித்த ஆடுகளை சேர்த்துறது.
தனியாக ஐசோலேட் பண்ணி மானிட்டர் பண்ணி அதுக்கப்புறம் தான்.
ஆ ஆமாம், அப்படி வந்து நான் வந்து தனித்தனியாக பேட்ச் பேட்சாக வச்சு தான் நம்ம வந்து எடுக்கிறது.
ம் ம்
ஏன்னா நம்ம ஆடு வந்து மொத்தமாக எடுக்க மாட்டோம்.
ஓகே.
ஏன்னா மொத்தமாக எடுத்தோம்னா நமக்கு வந்து பட்ஜெட் எங்கேயோ போயிடும். ஸோ அதனால நம்ம என்ன பண்ணுறதுன்னா மாதம் மாதம் பத்து ஆடு பதினஞ்சு ஆடு பத்து பதினஞ்சு இப்படி எடுக்கிறது.
ம் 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 ஓகே.
தனித்தனியாக அதை வச்சு ஒரு பத்து நாளைக்கு அப்புறம் தான் மித்த ஆடு கூட சேர்க்கிறது.
ம் ம்
எனக்கு தெரிஞ்சு என்னுடைய ஃபார்மில் வந்து பெருசாக நோய்கள் ஒன்றும் வரல. ஏன்னா நம்ம அந்த அளவுக்கு சேஃப்டியாக பார்த்துட்டு இருக்கிறதுனால.
ம் ம் ஓகே.
அப்படியே வந்தாலும் நம்மளால் வைத்தியம் பார்க்கக்கூடிய அளவுக்கு நமக்கு கெப்பாசிட்டி இருக்குது.
இருக்கு.
நம்மளால் முடியலைன்னா ஃபோன் பண்ணால் ஒரு ஒரு ஹாஃப் அன் ஹவரில் வரக்கூடிய அளவுக்கு நமக்கு டாக்டர்ஸ் இருக்காங்க. ஸோ அதனால நமக்கு ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது.
ஓகே ஓகே ஓகே. வந்து புதிதாக பண்ண ஆரம்பிக்கிற வராங்க நிறைய பேர்.
ம்
இப்போ ஆடு வளர்ப்பு நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்குலாம் வந்து ஆடு வாங்கிடுறாங்க, எல்லாம் பண்ணிடுறாங்க. அது எங்கே விற்பனை பண்ணுறங்கிறது வந்து அவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. எப்படி வாங்கணும், எவ்வளோ தூரம் வளர்க்கணும், அது எங்கே விற்பனை பண்ணுறது எல்லாமே கொஞ்சம் அவங்களுக்கு கஷ்டமாக இருக்குது. இப்போ நீங்கள் இப்போ ஆல்ரெடி பேட்ச் வந்து நீங்கள் இப்போ சேல்ஸ் பண்ணியிருக்கீங்க. ஸோ அதெல்லாம் எப்படி நீங்கள் விற்பனை பண்ணுறீங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள். எந்த எப்போ வாங்குறீங்க, அது எப்போ விற்கிறீங்க, அதை பற்றி சொல்லுங்கள்.
பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஃபார்ம் ஆரம்பிச்சிடலாம்.
ம்
அதை வந்து ஆரம்பித்த இடத்துலேருந்து எவ்வளோ தூரம் நம்ம விற்பனை செய்கிறோம் அப்படின்றது தான் அதில் லாபம்ன்றது அடங்கியிருக்கு.
ம் ம்
நான் பொதுவாகவே கசாப்பு கடைக்காரர்கள்ட்ட யார்ட்டையும் கொடுக்கவே கூடாதுன்றது நம்முடைய பெரிய நம்பர் ஒன் பாயிண்ட்.
ம் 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 ஓகே.
அதான் யார்கிட்டலாம் கொடுக்கணும் அப்படின்றவங்களுக்கு, கல்யாணத்துக்கு வந்து மொத்தமாக வாங்குறவங்க, திருவிழாவுக்கு மொத்தமாக வாங்குறவங்க, நல்லது கெட்டது நிறைய நடக்கும் ஒரு ஃபன் ஒரு வீட்டில், அவங்களுக்கு தேவைக்கு வாங்குறாங்க பார்த்தீங்களா, இவங்களுக்கு தான் நம்முடைய ப்ரிஃபரன்ஸ்.
ம் ம் ஓகே. ம் ஓகே.
நீங்கள் கசாப்பு கடைக்காரன் கொடுத்தி கொடுத்தீங்கன்னா ஒரு பதினஞ்சாயிரம் ரூபா குட்டியை ஐயாயிரம் ரூபாய்க்கு கேட்பான்.
ம் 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 ம்
இதுவே ஒரு திருவிழாவுக்கு வெட்டுறவன்ட்ட கொடுத்தீங்கன்னா பதினஞ்சாயிரம் ரூபா குட்டியை இருபதாயிரம் ரூபாய்க்கு கூட நீங்கள் விற்கலாம்.
ம் ஓகே.
ஏன்னா அந்த அளவுக்கு அவங்களுக்கு நீடு இருக்கும்.
நீடு இருக்கும். ம்
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இப்போ உள்ள காலகட்டத்தில் ஒரு பொருளை மார்க்கெட் பண்ணுறதுன்றது ரொம்ப சுலபம்.
ம் ஈஸி.
ஏன்னு கேட்டிங்கன்னா ஃபேஸ்புக்கு ரொம்ப ஈஸி.
அதான் ஆடு ரொம்ப ஈஸியாக தான் இருக்கு. ம் ம்
ஃபேஸ்புக் இருக்குது, இன்ஸ்டாகிராம் இருக்குது, யூடியூப் இருக்குது.
ம்
ஸோ அதனால ஃபஸ்ட்டு வந்து விற்பனை எப்படி பண்ணணும்னா, நம்மள்கிட்ட இருக்கிற பொருளை நம்மள்கிட்ட இருக்கு இது அப்படின்னு நம்ம பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு, ஊருக்காரங்களுக்கு, ஃப்ரெண்டுக்கு முதல்ல எல்லாத்துக்கும் முதல்ல நமக்கு தெரிஞ்சிச்சுனாவே அவனுக்கு எப்பெல்லாம் நீடு இருக்கோ நமக்கு அடிச்சிருவான் ஃபோனு, ஆடு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு.
ம் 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 ஓகே. ம் ஓகே ஓகே ஓகே.
ஆரம்பத்தில் ஸ்ட்ரகிள் பண்ணாலும் ஒரு ஸ்டேஜில் கொடுக்கவே முடியாது.
ம் அது
நம்ம என்ன பண்ணுறோம்னு கேட்டிங்கன்னா, சேலம் கருப்பாடுகள், தூத்துக்குடி கொடியாடுகள், இது ரெண்டு தான் நம்ம வந்து ப்ரிஃபர் பண்ணுறது.
ம் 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 ஓகே.
சேலம் கருப்பாடுகள் நம்மளுடைய தமிழ் மாதங்கள் ஆனி மாதம், ஆடி மாதம், இந்த ரெண்டு மாதத்துல பார்த்தீங்கன்னா ஒரு அபரிவிதமான சேல் நடக்கும்.
ம் ம் ஓகே. திருவிழா காலம்.
அப்போ எப் நீங்கள் அஞ்சு கிலோ குட்டியிலேருந்து ஐம்பது கிலோ குட்டி, எவ்வளோ பெரிய குட்டியாக இருந்தாலும் நீங்கள் சேல் பண்ணிடலாம்.
ம் ம் ம்
இப்போ திருவிழாவுக்கு வெட்டுறவங்க ஒன்று தான் வந்து சாமிக்கு வெட்டுவாங்க, மீதி வந்து கறிக்கு எடுப்பாங்க.
ம் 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 ம்
அப்போ நம்ம என்ன பண்ணோம்னா இந்த கொடியாடுகளை கறிக்கு கொடுக்குறோம், ஒரு ஆடை வந்து சாமிக்கு கொடுக்குறோம், நம்ம நேற்று நேற்றுக்கடன் கொடுக்குறோம் நம்ம.
ஓகே ஓகே ஓகே. நேராக கொடுங்க. ஓகே. ம்
ஸோ இந்த மாதிரி தான் நம்ம வந்து நம்ம ஃபார்மை பொறுத்த வரைக்கும் சேல் பண்ணுறோம். ஏன்னா நம்ம டெல்டாவில் இருக்கிறதுனால.
ஓகே ஓகே.
மித்தவங்கள்லாம் அதுக்கு அந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி சேல் பண்ணுறது தான் பெட்ரு.
பெஸ்ட்.
இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா பக்ரீத்து, ஆனி, ஆடி இந்த மாதம் இது எல்லாம் ஒன்றா வரும்.
ம் ம்
அப்போ அந்த மாதிரி நேரத்தில் வந்து பக்ரீத்துக்கு நம்மள்ட்ட ஆடு வாங்கிட்டு போகிறாங்க.
ம் ஆமாம் ஆமாம்.
பக்ரீத்துக்கு வந்து செம்பிளி கடா வாங்குவாங்கன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். பட் இப்போ உள்ள வந்து வெள்ளாட்டு கடாலாம் வாங்கிட்டு போகிறாங்க, நிறைய வாங்கிட்டு போகிறாங்க.
மாறிக்கிட்டு வருது. ஆ ஆ
அதனால இந்த வருடம் என்னுடைய சேல் பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட்டு வந்து கசாப்புக்காரன்ட்ட கிடையாது.
ம் ம்
நான் சேல் பண்ணது எல்லாமே திருவிழா, நல்லது கெட்டது, காது குத்து இந்த மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி உள்ளவங்கள்ட்ட மட்டும்தான் நான் சேல் பண்ணுறது.
ம் ம் ஓகே
நம்ம இந்த இதில் சேல் பண்ணோம்னாவே நமக்கு பெரிய வருமானம் கிடைக்கும் நமக்கு.
ஓகே. எந்த ஒரு வந்து தொழிலாக இருந்தாலுமே அது வந்து பண்ணுறவங்க வந்து வருடத்துக்கு வருடம் அதோட வருமானமான ப்ராஃபிட் வந்து இன்க்ரீஸ் பண்ணணும் தான் நினைப்பாங்க.
ம்
அப்படி பார்க்கும்போது இந்த ஆடு வளர்ப்பில் உங்களோட வளர்ச்சி எப்படி நீங்கள் பா இருக்குது? வருடத்துக்கு வருடம் அது இன்க்ரீஸ் ஆகிட்டு தான் இருக்கா, எப்படி போயிட்டு இருக்குது?
எனக்கு ஒரு ஃபஸ்ட்டு ஒரு டூ இயர்ஸ் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணேன்.
ஓகே
அப்புறம் அதுக்கப்புறம் ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் எல்லாத்தையுமே நான் கற்றுக்கிட்டேன். அனுபவத்தில் தான் நான் கற்றுக்கிட்டேன், எல்லாத்தையுமே கற்றுக்கிட்டேன். அந்த அனுபவத்தை எல்லாத்தையுமே ஷேர் பண்ணியிருக்கேன் ஆல்ரெடி, கற்றுக்கிட்டேன் நான்.
ஓகே.
என்னுடைய லாஸ்ட்டு இயர் மார்ஜினை விட இந்த வருஷம் சேல் வந்து கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் அதிகரிக்கணும் அப்படின்றது எனக்கு வந்து கோல்.
ம். ம். கோல். ம்.
ஆமாம், இப்போ பார்த்தீங்கன்னா இப்போது இந்த மந்த்து புரட்டாசி மாதம் நடக்குது.
ம். ம்.
ஸோ இந்த டயத்தில் நான் என்ன பண்ணுவேன்னு கேட்டிங்கன்னா, எவ்ரி இயர் புரட்டாசி மாதம் வந்து ஆடுகள் நிறைய பர்ச்சேஸ் பண்ணுவேன் நான்.
ம். ம். Okay okay ஓகே.
பண்ணிட்டு ஒரு எட்டுலேருந்து ஒன்பது மாதங்கள் வளர்த்து ஆனி ஆடி சேல் நம்மளுடைய ஃபார்முலா.
ம். ம். ஃபார்முலா.
இது ஒவ்வொருத்தருக்கும் மாறும்.
ம்.
இது வந்து என்னுடைய ஃபார்முலா, என்னுடைய சர்க்கிள்.
ம். உங்கள் சர்க்கிள் ப்ளஸ்.
ஏன்னா எனக்கு உள்ள சர்க்கிள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய திருவிழா பண்ணுறது நிறைய சர்க்கிள் இருக்காங்க.
ம். ம்.
ஸோ அதனால நான் புரட்டாசி மாதம் எடுப்பேன். அடுத்த ஒரு எட்டு அல்லது ஒன்பது மாதங்களை வளர்த்து ஆனி ஆடி பல்க்கு சேல், அந்த ஒன் மந்த்தே கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் நான் சேல் பண்ணிடுவேன்.
ம். ம். ஓகே.
அதுக்கப்புறம் ஜூன் ஜூலை ஆகஸ்ட் இந்த மந்த்லலாம் ஆல்மோஸ்ட் முடிச்சு கொஞ்சம் நான் கொஞ்சம் ஃப்ரீ ஆகிக்குவேன்.
ம். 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 ம்.
இப்போ செப்டம்பர் அக்டோபர்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஆடு பர்ச்சேஸ் பண்ண ஆரம்பிப்பேன்.
Purchasing purchasing time.
அதிகபட்சம் ஆறுலேருந்து ஒம்பது மாதங்கள் தான் ஆடு வளர்ப்பேன்.
ம். ம். ம்.
இடையில ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் நம்ம வந்து ரெஸ்ட் எடுத்துக்கிறது.
ஓகே
இந்த புரட்டாசி மாதத்துக்கு மேலே புரட்டாசி மாதம் ஃபுல்லாக பர்ச்சேஸ் தான் நமக்கு.
ஓகே
ஏன்னா லாஸ்ட் மந்த் நான் கொஞ்சம் வாங்கினேன், இந்த மந்த்து நான் கொஞ்சம் வாங்குவேன், அடுத்த மந்த்து கொஞ்சம், இப்படியுமாவே வாங்கி ஒரு நூறு ஆடு சேர்த்துருவேன் நான்.
ஓகே ஓகே. இந்த மாதிரி தான் நீங்கள் ப்ராசஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்க.
ஆமாம், இந்த மாதிரி தான் நான்.
கண்டிப்பாக அது வளர்ச்சி ஆகிட்டே இருக்கு.
ஆமாம், உங்களுக்கு கிராஜுவலாக கிடைக்கும். இப்படி நீங்கள் ஒரு பேட்ச் பேட்சாக எடுக்கும்போது ஒரு எல்லாத்தோட நீடும் முப்பது கிலோ ஆடு இருக்காது.
ம். ம். ஓகே.
ஒருத்தர் வந்து இருபது கிலோவில் கேட்பாரு, ஒருத்தர் பதினஞ்சு கிலோவில் கேட்பாரு.
ம். ம்.
ஸோ அதனால நம்ம எவ்ரி மந்த்து ஒவ்வொரு பேட்ச் எடுக்கும்போது எல்லா கஸ்டமரையும் நம்ம சாட்டிஸ்ஃபைட் பண்ணலாம்.
ம். ஓகே ஓகே.
ஒருத்தர் முப்பது கிலோ கேட்குறவருக்கும் கொடுக்கலாம், பதினஞ்சு கிலோ கேட்குற, ஏன்னா நம்ம பதினஞ்சு கிலோவாக எடுத்து வருவோம், அது கேட்குறவங்களுக்கும் கொடுத்துடலாம்.
ம். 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 ஓகே.
இருபது கிலோ கேட்பாங்க, அதையும் கொடுத்துடலாம். ஸோ அதனால எவ்ரி மந்த் ஒவ்வொரு பேட்ச் பேட்சாக எடுத்தோம்னா நமக்கும் பெருசாக செலவு பண்ண மாதிரி ஒரு ஃபீல் இருக்காது.
ம். ஓகே.
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா எல்லா கஸ்டமரையும் சாட்டிஸ்ஃபைடு பண்ணலாம்.
பண்ணலாம். இப்போ லாஸ்ட் சேல்ஸ் அப்போ உங்களுக்கு எல்லாத்தையுமே சேல்ஸ் பண்ணிட்டீங்களா, இல்லை எதிர்பார்த்ததை விட டிமாண்ட் அதிகமாக தான் இருந்துச்சா?
ஸோ அந்த மாதிரி இல்லை, எனக்கு என்னால் சேல் பண்ண முடியலை, கொடுக்க முடியலை.
முடியல அந்த சுச்சுவேஷன். ம். ம். ம்.
ஏன்னா நான் சேல் பண்ணி முடிச்சிட்டேன்.
ம்.
ஒரு கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் வந்து என்கிட்ட அந்த ஆடி மாதம் ஆடி மாதம் முதல் அஞ்சு தேதியிலே விற்றுட்டேன்.
ம். ம். ம்.
மீதி இருபத்தஞ்சு நாள் வந்து என்கிட்ட ரெக்குயர்மெண்ட் கேட்டுக்கிட்டே இருந்தாங்க, ஆடு இருக்கா ஆடு இருக்கான்னு சொல்லிட்டு.
சரி.
என்னால் கொடுக்க முடியலை.
Okay okay
to be frank என்னால் கொடுக்கவே முடியலை.
okay okay
எனக்கு வந்து இன்னொருத்தவங்கள்ட்டேருந்து வாங்கி கொடுக்கறது எப்போதுமே அந்த பிஸ்னஸ் பிடிக்கவே பிடிக்காது.
okay.
அது அது நம்ம பேர் டேமேஜாக போயிடும்னு சொல்லிட்டு அதனால நம்மள்கிட்ட இருந்தால் கொடுக்கறது, மித்தவங்கள்ட்ட நம்ம ரெக்கமெண்ட் பண்ணுறது கிடையாது.
நம்மளுக்கு ஒரு பே நேம் வந்துடும். ம். ம். இல்லைன்னா இல்லை. இப்போ உங்கள் ஃபார்ம்லேயே எடுத்துட்டோம்னா இப்போ கெடாய்கள் தான் அதிகமாக இருக்குது, பெட்டையாடுகள் ரொம்ப கம்மியாக தான் வச்சுருக்கீங்க. இதை காரணம் காரணம் என்ன?
இல்லைங்க, நம்ம வந்து பெட்டையாடுகள் வளர்க்கக்கூடாதுன்னு ஒன்று கிடையாது, அதற்கு நம்ம எதிரிகளும் கிடையாது.
ம்.
என்னுடைய நேச்சர் ஆஃப் ஒர்க்குக்கு வந்து வேலை பளுவை குறைக்கணும் அப்படின்றது என்னுடைய ஒரு மோட்டோ.
ம். ம்.
ஏன்னு கேட்டீங்கன்னா எனக்கு ஜிம் ஒர்க்கு கிட்டத்தட்ட டுவெல் ஹவர்ஸு, ஃபார்மிங் வந்து நான் சிக்ஸ் ஹவர்ஸ் தான் பார்க்குறேன்.
ம், ம். ம், ம், ம். ம், ம், ம்.
என்னுடைய பேரண்ட் தான் நிறையா பார்த்துட்டு இருக்காங்க.
ம்.
இப்போ நான் அது ஒரு பீப்புள் வந்து இங்கே அதிகமான நேரம் இருக்கணும்.
ம், ம்.
பெட்டையாடுகளை வளர்த்தீங்கன்னா எப்போ குட்டி போடுன்னு தெரியாது.
ம்.
குட்டி அது பா பால் கொடுக்கணும், பால் கொடுக்கலன்னா நம்ம பால் கொடுக்கணும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நிறையா இருக்குது.
ம், ம், ம். ம்.
இந்த மாதிரி வேலை பளுவை குறைக்கிறதுக்காக வேண்டி தான் நான் கெடா குட்டிகள் வளர்க்குறேன்.
ம், ம், ம்.
ஆனால் உண்மையாகவே பெட்டையாடுகள் எடுத்து தாயாடுகளை வச்சு வளர்க்கும் போது லாபம் அதிகம்.
ம். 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 கிடாய்களை கம்பேர் பண்ணும்போது.
கம் கம்பேரிட்டிவ்லி கெடாவை கம்பேர் கெடா கெடா வளர்ப்பை கம்பேர் பண்ணும்போது பெட்டையாடுகள் தான் வருமானம் கூட.
ம், ம், ம்.
ஆனால் என்னுடைய சூழ்நிலைக்கு வளர்க்க முடியாததுனால நான் கெடா குட்டிகள் வளர்க்குறேன்.
ஓ. ஆளுங்க இருக்காங்க, பார்க்குறாங்க, தாராளமா பண்ணலாம்.
தாராளமாக ஆளுங்க ஒரு ஃபார்மில் ஒர்க் பண்ணுறாங்க, பார்க்குறாங்க, அவங்க சொந்த ஆளுகளே பார்த்தாலும் சரி அவங்களால எஃபிஷியன்சியாக பார்க்க முடியும்னா ஒரு பொட்டையாடு ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் குட்டி போட்டு வாங்குறீங்க, ரெண்டு குட்டியோட வாங்குறீங்கன்னா ஆறே மாசத்துல அந்த ரெண்டு குட்டி வந்து உங்களுக்கு அசலாயிரும்.
ம். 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 ம், ம்.
அதுக்கப்புறம் எவ்ரி இயர் உங்களுக்கு வருமானம் தான்.
ம், ம், ம்.
ஆனால் கெட்டாய குட்டிகள் அப்படி கிடையாது. வாங்குறீங்க, சேல் பண்றீங்க, வாங்குறீங்க, சேல் பண்றீங்க.
சேல் பண்றீங்க, சேல்ஸ் பண்றீங்க.
இதனுடைய கான்செப்ட் வேற, இதனுடைய கான்செப்ட் வேற.
Okay, okay.
என்னால என்னுடைய சுச்சுவேஷனுக்கு தாயாடுகள் வளர்க்க முடியாத ஒரு காரணத்தால கண்டிப்பா எனக்கு நேரம் இருந்துச்சு, ஃபுல் டைம் நான் இங்கேயே பண்ணையிலேயே உட்காந்துருக்கேன்னா என்கிட்ட முழுக்க முழுக்க வெறும் தாயாடுகள் மட்டும்தான் இருக்கும்.
ம். உங்களுக்கு போதிய நேரமும் இது இருந்தா நீங்களே பண்ணுவீங்க. ம். ம், ம், ம்.
என்னால இருக்க முடியலன்ற ஒரே காரணத்தினால நான் வந்து கிடாய் குட்டிகள் வளர்த்துட்டு இருக்கேன்.
ம். ஓகே பண்ணு. ஆனா நீங்க இப்போ ஓரளவுக்கு பெட்டையாடுகள் வச்சிருக்கீங்க.
ம்
அதோட குட்டி வளர்ப்புங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு இருந்திருக்கும். அந்த இடத்துல பார்க்கும்போது குட்டி பராமரிப்புலாம் எப்படி பண்ணணும் அதெல்லாம்?
ஒரு தாயார் ஒரு த ஒரு ஆடு குட்டி போடுது அப்படின்னா குட்டி போட்டு இருபது நாளைக்கு நீங்க வந்து தாய்ப்பால் கொடுக்கணும், அந்த ஆட்டினுடைய பால் கொடுக்கணும்.
ம். ம். ம்.
இருபது நாள் இருபத்தி ரெண்டு நாள்ல கம்பல்சரி அந்த ஆட்டுக்குட்டிக்கு ஒரு எம்எல்க்கும் குறைவா, ஒரு எம்எல் எடுக்கலாம், ஒரு எம்எல் குறைவா குடல் புழு நீக்கம் பண்ணிட்டு நீங்க என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா போதுமான அளவுக்கு தாய்ப்பால் இருக்கா இல்லை அப்படின்னா கம்பல்சரி நீங்க பசும்பால் வாங்கி கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணி நீங்க வந்து சப்போர்ட் பண்ணணும்.
ம். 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 ஓகே.
ப்ளஸ் நீங்க வேலி மசால் மாதிரி ஒரு பயறு வகை தீவனம் இருக்கு பார்த்தீங்களா, ஜிஞ்சுவா மாதிரி சுனை இல்லாத பில் ரகம், வேலி மசால் மாதிரி இருபத்தி ரெண்டு சதவீத புரோட்டீன் புரதச்சத்து உள்ள ஒரு பயிர் ரகத்தை வந்து அதுக்கு தனியாக தனியாக போட்டு அடைச்சி தனியாக வந்து கட்டிடணும்.
ம். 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 ஓகே.
கட்டிட்டோம்னா உங்களுக்கு வந்து ஆட்டினுடைய வளர்ச்சி வந்து மூணு மடங்கு அதிகமாக இருக்கும்.
ம். ம், ம்.
நீங்கள் இதை பண்ணால் மட்டும்தான் ஒரு எஃபிஷியன்சியான ஒரு ஆட்டுக்குட்டியை வந்து ஒரு ஆறு மாதத்துக்கு நல்லா ஒரு க்ரௌத் ஒரு ஆறு மாசத்துல இருபது கிலோ கொண்டு வர முடியும்.
ம். ஓகே.
இல்லைன்னா நார்மலான ஆடு மாதிரி சோனி மாதிரி ஆகி போயிடும்.
இழப்புகள் நம்ம தவிர்க்கணும், அந்த மாதிரி பண்ணணும் நம்ம.
ஆமாம், இறப்புகள் தவிர்க்கணும் அப்படின்னா ஒரு ஒரு ஆடு குட்டி போட்டுச்சுன்னா பால் கொடுக்க மட்டும்தான் அந்த ஆட்டு கூட சேர்க்கணும்.
ம்
அதர் தென் எல்லா டயத்துலையும் நம்ம சேர்த்தோம் அப்படின்னா இறப்புகள் ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. என்னுடைய என்னுடைய பண்ணையில இறப்புகள் ஏற்பட்டிருக்கு.
ம்
அதனால நம்ம என்ன பண்றதுன்னா ஒவ்வொரு பஞ்சாரம் பஞ்சாரமா ஒவ்வொரு குட்டிக்கு ஒரு பஞ்சாரம் போட்டு வச்சிடுறது.
ம் ம்
ஒரு மாதம் தனித்தனியாக கவுத்து வச்சிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து எல்லாத்தையும் ஒன்றா விட்டுறலாம், ஆடுவை கூட விட்டுறலாம்.
ஓகே,
ஸோ குட்டிகள் பராமரிப்பில் வந்து இருபது நாளில் டிவார்மிங் பண்ணுறது கம்பல்சரி பண்ணணும்.
பண்ணணும்.
பண்ணிட்டு அதுக்கு வந்து பயறு வகை தீவனங்கள் கொடுத்தோம்னா ஆடுடைய வளர்ச்சி ரொம்ப சீராக இருக்கும்.
ஓகே பிரதர், இன்டர்வியூட ஃபைனலுக்கு வந்தாச்சு. ஆஸ் யூஸ்வல் அதே தான். போன லாஸ்ட் டைமில் எப்படி ஃபயராக பேசுனீங்க, எல்லாத்தையும் வெளிப்படை தன்மையாக பேசுனீங்க, அதே ஃபயரு கொஞ்சம் கூட ஸ்பீடு எதுவுமே குறையாமல் இப்போயும் அதே தெள்ள தெளிவாக சொல்லியிருக்கீங்க. இதில் குறிப்பாக இன்னொரு விஷயம் கேட்கணும் பிரதர். இப்போ ஆறு மாதத்துக்கு முன்னாடி எடுத்தும் சரி இப்பயும் சரி உங்களை பண்ணைய வளர்ச்சி அதிகமாகவே இருக்குது. உங்ககிட்டயுமே அந்த உத்வேகம் இன்னும் குறையவே இல்லை, சூப்பராக தான் பண்ணிகிட்டு இருக்கீங்க. பெரும்பாலும் பேர் இப்போ வந்து ஆடு வளர்ப்புல நிறைய என்கொயரிஸ் கேட்குறாங்க, பண்ணலாமா அந்த பிஸ்னஸ் எப்படின்னு சொல்லிட்டு நிறைய டவுட்ஸ் உங்களுக்கு இருக்குது. ஸோ அப்படி ஃப்ரெஷ்ஷாக வரவங்களுக்கு உங்களோட அட்வைஸ் என்ன? ஆரம்பிக்கலாமா, ஸ்டார்ட் பண்ணலாமா?
புதுசாக வர்றவங்களுக்கும் சரி வச்சிருக்கவங்களுக்கும் சரி நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு பண்ணை ஆரம்பிக்கணும் அப்படின்னா ரொம்ப சாதாரணமாக நினச்சிக்கிறாங்க.
ம் ம்
அது சாதாரண வேலை கிடையாது.
ம்
நீங்கள் வந்து உங்களை அர்ப்பணிச்சா மட்டும்தான் நீங்கள் இதை வந்து சக்ஸஸ் பண்ண முடியும்.
ம்
இல்லைன்னா கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ண முடியாது.
ம்
நீங்கள் ஒரு ஃபார்ம் ஆரம்பிக்கிறதுக்கு மினிமம் ரெண்டு ஏக்கராவது தண்ணி வசதியோடு இருந்தால் மட்டுமே ஆரம்பிங்க.
ம் ம்
இல்லைன்னா தயவு செய்து ஆரம்பிக்கவே வேண்டாம்.
ம்
என்கிட்ட ஒரு ஏக்கர் இருக்குது, இம்ப்ரூவ்மெண்ட் இருக்காது, ஆரம்பிக்கலாம்.
ம்
ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்காது. சும்மா முப்பது ஆடு நாற்பது ஆடை வளர்த்து நம்மளால் ஒரு ஃபார்மை இம்ப்ரூவ்மெண்ட் பண்ண முடியாது.
ம்
மினிமம் ரெண்டு ஏக்கருக்கு மேலே இருந்தால் மட்டும்தான் ஒரு ஃபார்ம் சக்ஸஸ்ஃபுல் ஃபார்மாக பல வருஷ பல வருஷங்களுக்கு நடத்த முடியும்.
அந்த ரெண்டு ஏக்கருக்கான தேவை என்ன பிரதர்?
ரெண்டு ஏக்கருக்கான தேவை, ரெண்டு ஏக்கர் இருந்துச்சுன்னா மினிமம் நூறு ஆடு வளர்க்கலாம்.
ம்
நீங்கள் அதுக்கு கீழே ஆடு வளர்த்தீங்கன்னா வருஷம் வருஷம் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்காது. ஸோ அதனால மினிமம் ரெண்டு ஏக்கர் இடம் தண்ணி வசதியோடு இருக்கணும்.
ம்
இல்லைன்னா நம்ம ஃபார்முக்கு ஆரம்பிக்கவே கூடாது.
ப்ளஸ் தீவன உற்பத்திக்கான என்ன?
ஆமாம், தீவன உற்பத்திக்கு தான் நான் சொல்கிறேன் நான்.
ஓகே.
ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒர்க்கு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஜாப்.
ஆ
நீங்கள் இருபத்தி நாலு மணி நேரமும் உங்களை அர்ப்பணிக்கிறதுக்கான முயற்சி எடுத்து வந்தீங்கன்னா தவிர்த்து இதில் சக்ஸஸ் பண்ணவே முடியாது.
ம்
நான் பயம் கொடுத்ததுக்காண்டி சொல்லலை, எல்லாரும் இன்வெஸ்ட்மெண்ட்டை போட்டுட்டு ஒரு மாதம் ரெண்டு மாதம் மூணு மாதம் ஐயோ என்னடா மூணு மாதம் செலவாக பண்ணிட்டு இருக்கமே வருமானமே இல்லையேன்னு சொல்லிட்டு ஓடிடுறாங்க.
ம் இல்லை டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்னால் பயந்துட போகிறாங்க, இங்கேயே இருக்கணுமா அப்படின்னு.
ஸோ நிறைய பேத்துக்கு பணம் நிறைய செலவாயிடுது.
அப்படி இல்லை இல்லை பிரதர்.
டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இங்கே இருக்க தேவையில்ல.
ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கண்காணிப்பு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இருக்கணும்.
ம்.
ஏன்னா ஒரு நாளைக்கு மூணு வேளை வந்து பசுந்தீவனம் கொடுக்கணும், ஒரு வேளை ட்ரை ஃபீடு கொடுக்கணும், ஒரு வேளை வந்து உலர் தீவனம் கொடுக்கணும்.
ம். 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 ம்.
இவ்வளோ வேலை, இப்போ அஞ்சு வேளை நம்ம தீனி கொடுக்கணும், ரெண்டு வேளை தண்ணி வைக்கணும் அப்படின்னா நம்முடைய ப்ரெசன்ஸ் இங்கே இருந்துக்கிட்டே இருக்கணும்.
ம். ம். ம்.
வேலை பார்க்கறதுக்கு தயாராக இருந்தால் மட்டும் வரலாம்.
ம். ம்.
இல்லை நான் வரும்போதே முதலாளியாக வரணும் அப்படின்னீங்கன்னா இந்த தொழில் வந்து அதுக்கான தொழில் கிடையவே கிடையாது.
ம். தொழில் கிடையாது. ம்.
நீங்கள் எவ்வளோ வேணாலும் பணம் வச்சுருந்துக்கலாம், ஆனால் உள்ளே வந்து ஏமாந்து போகிறவங்க அதிகமான பேர். எனக்கு வெற்றிகரமாக நாலு வருஷம் எனக்கு ரன் பண்ணதுக்கான காரணம் வந்து என்னுடைய உழைப்பு, எங்கள் அப்பாவுடைய உழைப்பு.
ம். ம். இப்போ இல்லை, இப்போ நானே பார்க்கும்போது சரி, களை எடுக்கிறதும் சரி, மற்ற விஷயம் சரி, நீங்களே எல்லாமே இறங்கி பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம், நம்ம பண்ணையோட பெரிய சக்ஸஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஜீரோ லேபர்.
ம். ம்.
எல்லாமே வீட்டாளுக மட்டுமே வேலை பார்த்ததுனால தான் நம்ம ஃபார்ம் சக்ஸஸ் ஆச்சு.
ம்.
நான் இதுவே லேபர் வச்சிருந்தேன் அப்படின்னா எனக்கு வந்து இந்த ஃபார்ம் வந்து சக்ஸஸ்ஃபுல்லான தொழில் கிடையவே கிடையாது.
ம். கிடையாது. ம்.
ஸோ ஒரு சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது.
ம்.
ஒரு ஜல்லிக்கட்டு மாடு வச்சுருக்கோம், இப்போ கறவை மாடு வச்சுருக்கோம், டாக் வச்சுருக்கோம், கோழி வச்சுருக்கோம், ஆடு வச்சுருக்கோம்.
ம். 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 ம்.
ஒரு நிம்மதியான வாழ்க்கை வாழ்ந்துட்டுருக்கோம்.
ம்.
இது எல்லாத்துக்கும் பின்னாடி இருக்கிறது உழைப்பு மட்டும்தான்.
ம்.
ஆமாம், அதனால ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக. லாஸ்ட் டைம் கொடுத்த மாதிரி தான் ஏ டு இசட் வளர்ப்புலேருந்து தேர்வுலேருந்து விற்பனை வரைக்கும் எல்லாமே சொல்லியிருந்தீங்க. நம்ம சேனல் மட்டும் இல்லாமல் பல தரப்பட்ட சேனலுக்கும் நீங்கள் கொடுத்துட்ருக்கீங்க. எதுவுமே ஒளிவு மறைவின்றி உண்மைத்தன்மையோடு சொல்லிட்டு இருக்கீங்க. இது வந்து பல பேருக்கும் வந்து ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். இது வந்து எங்கள் சேனல்ஸாக மனமார்ந்த பாராட்டுகளை தெரிவிச்சுக்கிறேன். உங்கள் நேரத்தை ஒதுக்கி இவ்வளோ நேரம் இன்டர்வியூ கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி பிரதர். இதே மாதிரி இன்னொரு டாப்பிக்கில் இன்னொரு பதிவில் நம்ம சந்திப்போம் பிரதர்.
Thank you, thank you. கண்டிப்பாக கண்டிப்பாக. Thank you, thank you, thank you, thank you.